என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்கு பாருங்கள். vadivukkarasi சொல்லிடலாமா? கன்னிமாரா ஹோட்டலில் ரிசப்ஷனில் அப்போ ஏதோ கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டு போகும்போது பார்த்தேன், கொஞ்சம் கருப்பாக இருந்தால் கூட லட்சணம் இருந்துச்சு. சாதாரண ஆள் நினைக்காதீங்க, கூட்டு வந்துருக்கிறது வடிவு பயங்கரமாக இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் தனக்குன்னு ஒரு பெரிய இடம் சினிமா பிடிக்கும். விதைத்தவன் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், விதை சரியாக இருக்க வேண்டும்.
Charanam Homes brand of trust five thousand square feet வாங்கினா five thousand square feet free.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Charanam Homes மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் Citi Fox Media proudly presents forty-five years of Vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor, Scissors and Cool Events, travel partner, Make You Fun Holidays.
Tamil சினிமாவின் முகம் இயக்குனர் சிகரம் திரு பாரதி ராஜா அவர்களை பெரிய பெரிய கரகோஷத்துடன் இந்த மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்கு பாருங்கள். பிறப்பில் ஏழு பிறப்பு என்று சொல்லுவார்கள். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எத்தனை பிறவி எடுத்தாலும் ஒரு சினிமாக்காரனாகவே வர. என்ன குவாலிஃபிகேஷன் பாரதி ராஜாவுக்கு? இந்த மக்கள் கொடுத்த ஆதரவு, கலை உணர்வு, vadivukkarasi சொல்லிடலாமா? vadivukkarasi ஒரு பெரிய ஆச்சரியம். கன்னிமாரா ஹோட்டலில் ரிசப்ஷனில் அப்போ அப்போ ஏதோ கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டு இருக்கும். போகும்போது பார்த்தேன், கொஞ்சம் கருப்பாக இருந்தால் கூட லட்சணம் வந்துச்சு ரிசப்ஷனிஸ்ட். அதுக்கப்புறம் அவங்கள இன்னும் கமல் நானும் முதல் படம் சிவப்பு ரோஜாக்கள். அதில் கமல் கேட்பார், அதுக்கு ஸ்கிரிப்டில் இல்லாததே பேசணும் நம்ம அப்படின்னா. அவர் எல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் சிகரெட் எடுத்து, அது சீ சீனில் நான் சொல்லி கொடுக்கல, ஒரு சிகரெட் பாக்கெட் எடுத்து இப்படி நோ ப்ராப்ளம் அப்படி வாங்கிருச்சு. ஐயோ இது பயங்கரமான ஆள், வெளியிலேருந்து என்ன சார் சாதாரண ஆள் நினைக்காதீங்க, கூட்டு வந்துருக்கிறது வட்டி பயங்கரமாக இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் தனக்குன்னு ஒரு பெரிய இடம் நம்ம அப்படின்னு சொன்னான். அப்படி வந்த அம்மா இன்றைக்கி முதல் மரியாதையிலேருந்து நான் ரெண்டு மூணு படங்கள்லேயே என்னுயிர் தோழன், முதல் மரியாதை, இப்படி படங்கள் சிவப்பு ரோஜாக்கள் நான் ரொம்ப ரசிப்பேன். என் படங்களை, மற்றதெல்லாம் இல்லை, என் படம் மட்டும் பிரபாவமாக ரசிப்பேன். இன்றளவும் வடிவு நீங்கள் என்னுயிர் தோழன் பாருங்கள், அந்த slum character no one can do. அதே மாதிரி முதல் மரியாதை சிவாஜியே மிரண்டுருவார் கொஞ்ச நேரம். இந்த கண்ணை முழிச்சு பார்க்க பாருங்க, சொல்லி கொடுக்குற நானே கொஞ்சம் தள்ளி போயிட்டுருவேன். Such a wonderful artist, wonderful human being. ரொம்ப ஒரு நான் சொல்லுவேன், வடிவு நான் உன்னை போ அறிமுகப்படுத்துனது பெருசு இல்லை. விதைத்தவன் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், விதை சரியாக இருக்க வேண்டும். நான் போட்ட விதை நல்ல விதை, மற்றபடி பாரத ராஜாவுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கும் பாருங்க, ரொம்ப I love this. இவளை பார்த்தா நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி இருப்பான். எனக்கு I am very much proud that I introduce this girl. பிரமாதம். நாற்பத்தஞ்சு நானும் ஒரு இதோட சொல்கிறேன், இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு இருக்கும் இல்லையா? அதுக்கு மேலே ரொம்ப ஆசைப்பட முடியாது, அவனும் விட மாட்டாங்க. இன்னொரு
சார், இத்தனை ஹீரோயின் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க சார், ஆனால் நான் தான் சார் உங்களுக்கு ஜோடியாக நடிக்கிறேன்.
ஆமாம், எனக்கு ஜோடியாக நடிச்சு அது வந்து பசின்னு ஒரு படம், பசி தான். அதில் அங்கே பார்த்து பார்த்தா நானும் vadivukkarasi என் மனைவியாக வருது.
ஷார்ட் ஃபிலிமில் நடிச்சேன்.
ஐயோ ஐயோ ரெண்டு மூணு சீனு இவ செத்து போயிடுவா, கட்டி பிடிச்சி அழுகு ஆடி போயிட்டு, டேய் vadivukkarasi என்னை விடுறீங்களாடா அப்படி. இல்லை, அந்த படம் வரல. So the great artist, the great human being. இன்றைக்கும் நான் எத்தனையோ பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பேன். எனக்கு ரொம்ப நெஞ்சுக்குள்ளே பசுமையாக ஒரு செடி மாதிரி இருக்கா, அவ்வளோதான். God bless you. நன்றி, வணக்கம்.
City ஃபாக்ஸின் சார்பாகவும் vadivukkarasi அம்மா அவர்களின் சார்பாகவும் உங்களுடைய லீட் ஹீரோயின்ஸ் எல்லாருக்குமே ஆர்ல நீங்க பேர் வச்சீங்க. vadivukkarasi அம்மாக்கு மட்டும் நீங்க பேர் மாத்தவே இல்லை.
இந்த வடிவு அழகை மாற்ற முடியாது, இது ரொம்ப வடிவானது. மற்றதெல்லாம் மாற்றினேன், வேற இதை மாற்ற முடியல, ஏன்னா வடிவு அப்படியே இருக்கு.
சார், இப்போ ஒரே ஒரு ஃபோட்டோகிராஃப் இங்க வருது சார். அந்த ஃபோட்டோகிராஃப் பத்தி ஒரு விஷயம், அந்த ஃபோட்டோ கொஞ்சம் காமிச்சிடுறீங்களா?
கன்னிமாரா இருக்கும் போகும்போது சைட் அடிச்சுட்டே போனேன். ஏன்னா ஆள் நல்லா கருப்பாக இருந்தால் கூட லட்சணமாக இருக்கும். அப்படி போகும்போது பார்த்துட்டு திரும்பி வரும்போது எப்படி கேட்குறதுன்னு ஏங்கன்னு போய் சொல்லி, அப்போ பாரதிராஜா தெரியும். உடனே இந்த முகம் சரின்னுச்சு. கமலஹாசனா தூக்கி சாப்பிட்டேன். அப்போ கமல் சொல்லுவான், ஐயோ இது டேஞ்சரான லேடின்னு.
Thank you, thank you so much sir.
Thank you, sir.
Thank you very much. எல்லாருமே எழுந்து நின்று இந்த ரெண்டு லெஜெண்ட்ஸ்க்காக ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுத்துக்கலாம் ladies and gentlemen.
அம்மன் கோயில் எல்லாமே இந்த நம்மா உந்தன் கோயிலம்மா.
So beautiful.
இவங்க இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதத்தினால தான் என் பிள்ளை இந்த உச்சத்தில் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நான்.
ஏன்னா அவங்கள அம்மான்னு சொன்னா கோவம் வரும்னு சொன்னாங்க. அதனால நான் பேபின்னு கூப்பிட்டுட்டேன் அவங்கள.
Charanam Homes brand of trust five thousand square feet வாங்கினா five thousand square feet free.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Terranum Homes மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் Citi Fox Media proudly presents forty-five years of Vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor Scissors and Cool Events, travel partner Make You Fun Holidays.